எண்ணாகமம், the book of Numbers chapter 4 verse number 27, எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 27வது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும். யாரு? கெர்சோன் புத்திரர். இவர்கள் சுமக்க வேண்டிய சுமைகள், செய்ய வேண்டிய பணிவிடைகள். இவங்க யாருன்னா இந்த கமிட்டி, பரிபாலன குழு. இவங்க தான் சுமக்கணும், இவங்க பணிவிடை செய்யணும். என்ன? ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிற. இங்கு கெர்சோன் புத்திரருக்கு ஆரோனும் அவன் புத்திரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார். ஏற்கனவே கொடுக்கிறார் நியாயப்பிரமாணத்தில். சபை என்பது இப்படிதான் இருக்க வேண்டும், இதுதான் நடத்த வேண்டும். நீங்கள் யார்? மேய்ப்பர்கள். நீங்கள் யார்? சுமைகளை சுமக்க வேண்டியவர்கள், ஊழியத்தை பகிர்ந்து கொடுக்கிறவர்கள். அதான் கலாத்தியர் பவுல் சொல்றார் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஆமா, பவுல் சொல்லுகின்ற வேளை அதான் கலாத்தியர் சொல்றாரு, சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவு உங்களுக்காக நான் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கிறிஸ்து உங்களை உருவாகும் அளவும். எனவே அங்கு நாம் தியானித்த இந்த காரியத்தை நாம் என்ன செய்ய, ரெண்டாவது சுமக்க வேண்டும். மூன்றாவதாக நீ லேவியன், உன்னையே பலியிட வேண்டும். யாரை பலியிட வேண்டும்? ஆமா, உன்னையே நீ பலியிட வேண்டும். உன்னையே வெறுத்து விட்டால் ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். உன் சுயத்தை சாகடித்தால் சுகமாய் வாழ்ந்திடலாம். பலியிடுதல் என்பது என்னை நான் வெறுப்பது, என்னை நான் வெறுக்கணும். தேவனுடைய காரியங்களுக்காக என்னை நான் வெறுக்கணும், பலியிடணும். ஒவ்வொரு நாளும் பாட்டு மாத்திரம் பாடு, என்னை ஜீவ பலியாய் ஒப்புவித்தேன் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. ஒப்பு கொடுக்கணும் ஒவ்வொரு நாளும். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே பலியிட வேண்டும் ஆண்டவருடைய சமூகத்தை சென்று.
என்ன பலியிடணும்? பழைய ஏற்பாட்டில் ஆடுகளை மிருகங்களை பலியிட்டார்கள். புதிய ஏற்பாட்டில் வெரி குட். என்ன பலி? ஸ்தோத்திர பலி. ஸ்தோத்திர பலி. அப்பா அப்பா ஆமா. நீங்க ஸ்தோத்திர பலியிட்டு பாருங்க. 50:22 வாசிக்கிற சங்கீதத்தில் ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலியிட்டு பாருங்க. கர்த்தருக்கு நாம் பலியிட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்தில் நாம் படைக்க வேண்டும், நம்மையே படைக்க வேண்டும். எனவே மூன்றாவது, நான் என்னை ஜீவ பலியாக படைக்க வேண்டும். நான்காவதாக, நீ லேவியன் பணிவிடை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? ஆமாம், கர்த்தர் நம்மை ராஜாக்களாக அவருடைய பிள்ளைகளாக அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால், பணிவிடை என்பது யோவான் 12:26 வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவுள். The follower, those who follow Jesus Christ, they become a disciples. அவர்கள் சீஷர்களாக மாற்றப்படுகிறார்கள். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். அப்புறம் புசிப்பும் குடிப்பும் தேவ ராஜ்யமல்ல, பரன் ஆவியில் மகிழ்வோம், பரனாவியில் மகிழ்வோம். ஆமா, அவரை நீங்கள் பின்பற்றுகின்ற வேளையிலே யோவான் 12:26 அழகாக சொல்கிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், என்னை பின்பற்றினால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். யார் கனம் பண்ணுவாரா? The Father of God. They will honor you. நீ எங்கெல்லாம் கனமற்றவனாய் கனமற்றவனாய் இருந்தாயோ அந்த இடத்திலே கர்த்தர் மறுபடியுமாக உன்னை உயர்த்தா அவர் ஆயத்தமுள்ளவராய் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். எனவே சபையே, நீ ஊழியம் செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும். ஐந்தாவதாக, இந்த சபை தாவீதை போல வாசிப்பதிலே தேறினவனாக இருக்க வேண்டும். தினமும் நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்க. பைபிள் ரீடிங் வாசிப்பதில் தேறினவனாக இருந்தான். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே அங்கு சவுல் மீது விடப்பட்ட, தேவனாலே விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை அலைகழித்தது. அபிஷேகம் பெற்றவன், anointed person, தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனாலும் தேவனாலே அவன் மீது பொல்லாத ஆவி. இன்றைக்கு அநேகர் மீது இப்படிதான் பொல்லாத ஆவி இருக்குது.
They anointed. But at the same time, the Spirit of God sent the evil spirit to rework in him. அவனுக்குள்ளாக புதிய வேலைகளை செய்யும்படியாக அந்த சூழ்நிலையிலே அந்த ஆவியை, பொல்லாத ஆவியை விலக்கும்படியாக ஒரு மனுஷன் தேவையாக இருந்தது. வாசிப்பதிலே தேறினவன். இந்த தாவீதை அங்கு ஒருவன் சொல்லுகிறான், தாவீது வாசிப்பதிலே தேறினவனாக இருந்தான், தேவனாலே விடப்பட்ட பொல்லாத ஆவியை அவன் துரத்தினானான் வாசித்தபடியினாலே. அங்கு சுகம் பெற்றான் சவுல் என்று வாசிக்கிறோம். நீங்களும் வாசிக்கின்ற வேளை உங்கள் வீட்டில் வியாதியாக இருக்கிறாங்களா, பிரச்சனை கொஞ்சம் பைபிள் வாசிங்க. இந்த டாக்டரு அந்த doctor, second opinion, third opinion, fourth opinion, போய் பணத்தை அங்கே போட வேண்டாம். நாங்கள் போக வேண்டாம்னு சொல்லல, போங்க. ஆனால் அதே நேரத்தில் வேதத்தை உட்கார்ந்து வாசிங்க. வசனத்தை அவங்க கேட்கும்படியாய் செய்யுங்க. வசனத்தை கேட்க கேட்க அந்த பரிசுத்த ஆவியானவர் வருகின்ற வழியில அந்த பொல்லாத ஆவி, வியாதி என்கிற ஆவி அங்கு கடந்து போய்விடும். சுகம் பெற்றான் சவுல். நமக்குள்ளாக அந்த ஒரு சுகத்தை தேவன் தர ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். கடைசியாக அவன் தரித்திருந்தான், ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்திருந்தான். முதல்ல சாதாரண நடனமாடினான். அங்கு பெரிய ஒரு 2 பிள்ளைகள் மரித்து விட்டார்கள். எனவே இப்பொழுது மோசேயை நியாயப்பிரமாணமாக தேடுகின்ற வழியிலே அவன் என்ன செய்தானாம், ராஜ வஸ்திரத்தை களைந்து போட்டு ஏபோத்தை தரித்து கொண்டான் என்று வாசிக்கிறோம். எதை தரித்து கொண்டான்? ஏபோத்தை. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கிறிஸ்தவர்கள் என்கிற போர்வையிலே பிறந்திருக்கலாம். அது ராஜ வஸ்திரம். ஆனால் ஏபோத் ரட்சிப்பின் வஸ்திரம். ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா? மனம் திரும்பி இருக்கிறாயா? மற்றோடு ஒப்புரவாகி இருக்கிறாயா? மற்றவங்களோட பேசி கொண்டிருக்கிறாயா? அதுக்குதான் திருவிருந்து. திருவிருந்து எதற்காக? மற்றோடு ஐக்கியமாகும்படியாக. உன் காணிக்கையை செலுத்துவதற்கு முன்பதாக அங்கே காணிக்கையை வைத்து விட்டு முதலாவது உன் சகோதரனுடைய போய் ஒப்புரவாக, பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. Reconciliation, the ministry of the reconciliation, ஒப்புரவாகுதலின் ஊழியம். போதும் தேவனுடைய பிள்ளைகளை, முறுமுறுப்பு, கசப்பு போதும் நமக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் முடிய வேண்டுமானால் கசப்பு வேண்டாம். யார் யார்கிட்ட கசப்பாக இருக்கீங்களோ அவங்க ரொம்ப ஒட்டிக்க வேண்டாம். போயிட்டு தான் செய்ய, ஹாய் அக்கா, அண்ணா, அம்மா, சித்தி, தாத்தா, அத்தை, ரெண்டு வார்த்தை, நல்லா இருக்கீங்களா?
அப்படி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு ஹக் பண்ண முடிஞ்சு ஹக் பண்ணுங்க, இல்லாட்டா ஒரு ஸ்மைல். கசப்புகள் மதுரமாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே அங்கு அதான் ரட்சிப்பின் வஸ்திரம். சவுல் என்ன செய்தானா, தாவீதுக்கு தன்னுடைய வஸ்திரங்களை உடுத்து வைத்தார். வெண்கலமான ஒரு சீராவை தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு தரிப்பித்தான். பட்டயத்தை தாவீதின் வஸ்திரம் மேல் கட்டினான். யார்? எல்லாம் சவுல்து. சவுல் வயசுல பெரியவர், தாவீது ஜஸ்ட் 17-18 years boy. அவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸை இவனுக்கு போட்டு விட்டுறாங்க. இவர் நடந்து பார்க்கிறார். பழக்கம் இல்லாதபடியினாலே நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி களைந்து போட்டான். அப்பியாசம் இல்லாத காரியங்களை நீ போட்டுக்கொண்டு நீ நடக்கிறபடியினாலே உன்னில் ஆசீர்வாதம் இல்லை. இந்த ஆண்டு முழுதுமாக பிரச்சனை காரணம் என்ன? நான் தான் ராஜா, அவரோட இருக்கிற போட்டு நின்னாத்த ஆக்டிங் பண்ணாலும் ஃபைனலி ஜீரோ. அவன் உணர்ந்தான், களைந்து போட்டான். என்னென்ன களையணும் ஆண்டு உண்டு பேசுறாரு, களைந்து போட்டு இன்றைக்கு களைந்து போட்டு தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து 5 கூழாங்கல் தெரிந்து கொண்டு மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு கவனை தன் கையிலே பிடித்து அந்த பெலிஸ்தரண்டையிலே போனான். தேவனுடைய பிள்ளைகளே, 5 என்பது பழைய ஏற்பாட்டில் 5 ஆகமங்களை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் 5 என்பது 5 ஊழியங்களை, 5 ஃபோல்டிங் மினிஸ்ட்ரிஸ் என்று எபேசியர் நிருபத்தில் வாசிக்கிறோம். இவைகளை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய பையிலே, உன்னுடைய விசுவாசத்திலே, உன்னுடைய சபையிலே இவளை போட்டு பெலிஸ்தரண்டைக்கு புதிய ஆண்டிலே உனக்கு எதிராக கொண்டு போகின்ற வழியிலே அவன் ஒரே ஒரு கல் தான் எறிந்தான். நெற்றியிலே பட்டு அந்த பெலிஸ்தன் விழுந்து போனான். அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டிட்டான். புதிய ஆண்டிலே கர்த்தர் இவளை செய்ய வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட ஒரு நல்ல ஒரு மேய்ப்பர் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் ராஜாவாக போகிறோம். சவுல் அவனை ராஜாவாக மாற்றினார். எனவே நாம் ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஊழியத்திலே, சமுதாயத்திலே, சபையிலே மற்றும் மத்தியிலே நாம் சாட்சியாக நாம் ஜீவிக்க வேண்டும். தாவீதின் நாட்களிலே இந்த நாட்களானது அபிஷேகத்தின் நாட்கள், பரிசுத்த ஆவியின் காலம். இந்த தாவீதின் நாட்களிலே அவன் தன்னை உணர்ந்து தன்னை மாற்றிக்கொண்டான், தன்னுடைய ஜனங்களையும் பரிசுத்தப்படுத்தினான். அந்த தேவனுடைய பெட்டி எப்படி கொண்டு வர வேண்டும் என்று மோசே கற்றுக் கொடுத்தானோ அதன் பிரகாரமாக செய்தபடியினாலே அவனும் அவனுடைய தேசமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு நாமும் நிர்மூலமாக இருக்கிறது கர்த்தருடைய கிருபை என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எனவே புதிய ஆண்டுக்குள்ளாய் பிரவேசிக்கின்ற வேளையில் அதற்கு முன்பதாக எவைகளை களைந்து போட வேண்டுமோ களைந்து போடுவோம். தாவீதின் நாட்களிலே தேவனுடைய பெட்டி மறுபடியுமாக திரும்பி வந்தது. தாவீதும் அவனுடைய ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவனும் தரும்படியாக நாம் எழுந்து நின்று தேவனுடைய சமூகத்தை ஜெபம் செய்வோம். நிர்மூலமாகாததும் நிற்பது மோகிருபை, நிர்மூலமாகாததும் நிற்பது மோகிருபை. ஆத்தும பாரம் கண்ணீரோடே சோர்வின்றி நானும் வேண்டிடவே. ஆத்தும பாரம் கண்ணீரோடே சோர்வின்றி நானும் வேண்டிடவே. ஜெபவரும் கிருபை தாருமே, உந்தன் சேவை செய்ய கிருபை தாருமே. மறுபடியும் சொல்லுவோம், உந்தன் சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ, என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே. எனக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே. எனக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே.